திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் பணியாற்றும் வேற்று மத ஊழியர்களை நீக்க அரசிடம் பரிந்துரை செய்வது என தேவஸ்தான அறங்காவலர் குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. திருப்பதி தேவஸ்தானத்தின் முதல் அறங்காவலர் குழு கூட்டம் நடந்தது. இதில் கலந்து கொண்ட அறங்காவலர் குழு தலைவர் பி ஆர் நாயுடு கூறியதாவது: திருப்பதி கோவிலில் இலவச தரிசனம் செய்ய இருபது முதல் முப்பது மணி நேரம் வரை ஆவதால் ஏஐ தொழில்நுட்ப உதவியுடன் இரண்டு அல்லது மூன்று மணி நேரத்தில் சுவாமி தரிசனம் செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும், இதற்காக நாங்கள் ஒரு சிறப்பு ஆலோசனையை ஏற்பாடு செய்வோம் என்றும் தெரிவித்துள்ளார். திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் பணியாற்றும் வேற்று மத ஊழியர்களை நீக்க அல்லது கட்டாய ஓய்வு அளிக்க அரசிடம் பரிந்துரை செய்வது என ஒருமனதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது என்றும், திருமலையில் மாற்று மத பிரச்சாரம் செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். திருப்பதி மலையில் பக்தர்கள், தலைவர்கள் அரசியல் பேச்சு பேசக்கூடாது என்றும் அவர் அப்போது கூறினார்.